இன்றைய மன்னா சங்கீதம் 32 8வது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தாவீதின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. அந்த வார்த்தை என்ன சொல்கிறதுனா, உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த மூன்றுமே நமக்கு தேவையானது. கர்த்தருடைய போதனை, கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய வழிகள், இது மூன்றுமே ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்மளை திக்கற்றவர்களாய் விடுகிற தேவன் அல்ல, அல்லது நம்மளை மதீனத்துல விடுகிற தேவன் அல்ல. அவருடைய ஞானத்தை கொடுப்பார், அவருடைய ஆலோசனை கொடுப்பார், அவருடைய போதிப்பை நமக்கு கொடுப்பார், நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். நீங்க ஒரு குருட்டாட்டத்துல நீங்க நடப்பதில்லை. அவங்களுடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறப்பார், ஆவிக்குரிய வரங்களை கர்த்தர் தருவார். விசேஷமாக ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை கர்த்தர் தருவார். அது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு கிருபையின் வரம். நம்மளை தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று நேற்றைய தினத்துல பார்த்தோம். அதை எப்படி காப்பாராம்? நமக்கு ஆலோசனை கொடுத்து, நமக்கு ஞானத்தை கொடுத்து, நமக்கு நடக்க வேண்டிய வழியை காண்பித்து நம்மளை நேர்த்தியாய் நடத்த வல்லவர். உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். நீங்க தனியா இல்லை, சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மூன்று ஆசீர்வாதங்கள் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அவருடைய ஞானம், அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய போதிப்பு, மூன்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் தேவை. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உங்களை பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். கர்த்தர் பெருக செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.